அண்ணாமலையுடைய ஆக்டிவிட்டீஸ்ல நிறைய சேஞ்சஸ் தெரிகிறத பார்க்க முடியுது. விரைவில் அண்ணாமலை மாற்றப்படலாம்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது சம்பவத்துக்கு கூட அண்ணாமலையுடைய ஒரு ஒரு தூண்டுதல் அப்படிங்கிற ஒரு ஒரு தரப்பு. அது ஆரம்பத்துல இருந்தே அமித்ஷா வந்து ஒரு ஸ்டாண்ட்ல தெளிவா இருந்தார். என்ன காரணம்னா, அந்த கூட்டணி விஷயத்துல எல்லாம் அண்ணாமலை சொல்றத நம்ப வேண்டாம், ரொம்ப புனிதர் மாதிரி தன்னை காட்டிக்கிறாரு, பட் அந்த புனிதர் இல்லை அப்படிங்கிற மாதிரி பாஜக இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய இன்னும் அந்த கோபம் அவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆஹ் நான் அதை தான் நான் மறைமுகமா சொல்லலாம்னு பார்த்தேன், நீங்க டைரக்டா கேட்டுட்டீங்க, அப்புறம் சொல்லிதான் ஆகணும்ல.
அது அது ஒரு இது செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறதுக்கு காரணம் செந்தில் பாலாஜி அவர்கள் அப்புறம் அவருடைய சம்பந்தப்பட்ட இடங்கள் பத்தின டேட்டா கொடுத்து அரெஸ்ட் பண்ணி வச்சாதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்ததுக்கு பின்னணியில முழுக்க முழுக்க இ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக இ தமிழ் நியூஸின் தலைமை ஆசிரியர் செந்தில் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சந்திரே. வணக்கம்.
சார், அண்ணாமலைக்கு நெருக்கமானவர்கள் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ஐடி ரைடுன்னு செய்திகள் வந்திருக்கிறது. அண்ணாமலையுடைய ஆக்டிவிட்டீஸ்ல நிறைய சேஞ்சஸ் தெரிகிறத பார்க்க முடியுது. விரைவில் அண்ணாமலை மாற்றப்படலாம், பின்னணியில நிறைய இது போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல உண்மைதான், அண்ணாமலையை வந்து ரொம்ப பாஜக தலைமை பெரிய லெவல்ல உச்சா கும்பல வச்சிருந்தாங்க. அவரு அவர் வந்தப்ப என்ன பெரிய ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஒரு அரசியலுக்கு வராரு அப்படிங்கிற ஒரு வானிலையும் அவருடைய பேச்சு ரொம்ப தலாடியா இருந்ததையும் வந்து ரசிச்சாங்க, ரொம்ப ரசிச்சாங்க. அதனால அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே பாஜக தலைமை கேட்டுக்கிட்டாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது சம்பவத்துக்கு கூட அண்ணாமலையுடைய ஒரு ஒரு தூண்டுதல் அப்படிங்கிற ஒரு ஒரு தரப்பு இன்னும் அதை வந்து இன்னும் சொல்லிட்டு இருக்கிறாங்க ஆணித்தரமா. காரணம் என்னன்னா, அமைச்சர் செந்தில் பாலாஜி வெளியில இருந்தாருன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து நம்மளுக்கு கொங்கு பெல்ட்ல ஒரு நாலஞ்சு தொகுதி ஜெயிச்சிடலாம், பட் அவர் இருந்தாருன்னா நம்மளுக்கு கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அங்க போய் மேலிடத்துல பேசினதாகவும், அந்த அடிப்படையில தான் கடுமையான நெருக்கடி மத்தியில அரெஸ்ட் பண்ணாரு செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார்னு கூட ஒரு தகவல் மீடியாக்கள்ல வந்துகிட்டு இருந்தது. அப்ப இந்த நிலையில தான் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா நம்ம எடுத்துக்கலாம். நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா, இதுக்கு போயிருந்தாரு, அமெரிக்கா போயிட்டு வந்தாரு. போய் அந்த கோர்ஸ் ஒன்று முடிச்சுட்டு வந்தார்ல.
ம். ரைட். யூகே யூகே.
முடிச்சுட்டு வந்தோடனே வழக்கமா பாத்தீங்கன்னா, ஆமா போயிட்டு வந்தவர் எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு மாநில தலைவர் கண்டிப்பா இப்ப இருக்க தற்போதைய தலைவர் நட்டாவை பார்த்துருக்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா பிரதமரை பார்த்துருக்கணும். அடுத்தது அமித்ஷாவை பார்ப்பாரு. என்ன காரணம்னா அமித்ஷா தான் கட்சிக்கான விஷயங்கள், தலைவர் ஒருத்தர் இருந்தாலுமே முடிவுகள் எல்லாமே அமித்ஷா தான் பண்றாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பட் ஆனா நட்டாவை மட்டும் பார்த்தாரு, மற்ற ரெண்டு பேரையும் பார்க்கல அப்படிங்கிறதா இன்னைக்கு ஒரு பெரிய டாக்கா ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னும் பிஜேபியில ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட இதை பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்.
காரணம் என்னன்னா, அவர் போன எலெக்ஷன்ல ரொம்ப நம்பிக்கையா மோடி அவரை நம்பினாரு. பட் அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு பெரிய ரிசல்ட் இல்லை.
ம்.
அதனால அவங்களுக்கு அந்த ஒரு ரெஸ்பான்ஸ் திருப்பி அண்ணாமலைக்கு கொடுக்க மாட்டாங்க. அதனாலதான் அவர் பார்க்கல, அவங்க ரெண்டு பேருமே தவிர்த்துட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. அது ஆரம்பத்துல இருந்தே அமித்ஷா வந்து ஒரு ஸ்டாண்ட்ல தெளிவா இருந்தார்.
ஓகே.
என்ன காரணம்னா, அந்த கூட்டணி விஷயத்துல எல்லாம் அண்ணாமலை சொல்றத நம்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்த்தாரு மோடிக்கிட்ட.
ம். ம்.
வேண்டாம், நம்ம வேற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுப்போம் அப்படின்லாம் பேசி பார்த்தாரு. ஏன்னா அதாவது என்னன்னா, அதிமுகவோட டிமாண்ட் என்ன, மாநில தலைவரை மாத்துனீங்கன்னா நாங்க கூட்டணி வச்சுக்குவோம்னு தான் சொன்னாங்கல்ல.
ம்.
சோ அண்ணாமலையை மாத்தணுங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல இருந்தார் யாரு, அமித்ஷா.
ஆமா. அமித்ஷா.
அதுதான் நம்ம அரசியல் லாபமா இருக்கும் அப்படின்னு நினைச்சாரு. பட் ஆனா மோடி வந்து அதுல விட்டு கொடுக்கல அண்ணாமலைய.
ம்.
அதனாலதான் கடந்த தேர்தல்ல தோத்ததுக்கும் ஒரு அண்ணாமலை ஒரு காரணம் அப்படின்னு அமித்ஷா இன்ன வரைக்கும் அவர் கோபத்துலதான் இருக்கார்.
ம்.
யார் மேல? அண்ணாமலை மேல ஒரு கோபத்துலதான் இருக்காரு அப்படிங்கிறாங்க பாஜக தலைவர்களே சொல்றாங்க. மாநில இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அதை பத்தி பேசுறாங்க.
ம்.
அதனாலதான் அவரை பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. அது ஒண்ணு. இப்ப நீங்க அடுத்தது ரைடு சொல்றீங்கல்ல, திண்டுக்கல் ரைடு தானே சொல்றீங்க.
ஆமா.
இந்த செந்தில் பெரிய மாமா ஃபைனான்சியர் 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 அவரு அவரோட தான் அமைச்சர், அதாவது இவரு அண்ணாமலையோட மைத்துனர் வந்து பார்ட்னர், ரெண்டு பேரும் சேர்ந்து பல பிசினஸ் பண்றாங்க.
ஆமா. செந்தில், பழனி, திண்டுக்கல் அந்த சரவுண்டிங் ஃபுல்லா. ம். ம்.
அதுல செங்கல் கலவாய் இருக்குது, அதுவும் இருக்குது. அதோட சேர்ந்து பிசினஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில தான் செந்தில்கிட்ட வந்து டெஸ்ட் பண்ணாங்க.
ம், ம். ம். ம்.
அதுல கூட அண்ணாமலைக்கு ரொம்ப வருத்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவரு மைத்துனர் பார்ட்னரா இருக்கிற ஒரு நிறுவனத்துல போய் ஐடி ரைடு பண்றாங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாதுல்ல.
கண்டிப்பா.
அதுல ஒரு பெரிய வருத்தம் அவருக்கு, அண்ணாமலைக்கு வருத்தம்.
இல்ல எதனால அந்த ரைடு இருக்கும் அ அப்படின்றது.
இல்ல நீங்க சில விஷயங்கள்ல இருக்கிற அண்ணாமலை வந்து ரொம்ப புனிதர் மாதிரி தன்னை காட்டிக்கிறாரு. பட் அந்த புனிதர் இல்லை அப்படிங்கிற மாதிரி பாஜக இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய இன்னும் அந்த கோவம் அவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா அவர் எல்லாத்தையுமே ஓரம் கட்டிட்டாரு.
ம்.
பொன்னார்ல ஆரம்பிச்சு தமிழிசை ஆரம்பிச்சு இப்ப நீங்க எல்லாத்தையுமே அவர் ஓரம் கட்டிட்டார்ல, சீனியர்கள் எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட ஓரம் கட்டிட்டாரு.
ஹெச் ராஜா.
அந்த வருத்தம் அவங்களுக்கு இருக்கும்ல. சோ அவரு என்னென்ன தவறு பண்றாரு, ஏன் தலைமை இப்படி அவர் மேல அவரை தூக்கிட்டு கொண்டாடுறாங்கன்னு தெரியல அப்படின்னு புலம்ப ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அந்த அடிப்படையில பல அவர் அண்ணாமலைக்கு எதிரான பல தகவல்களை அவங்களுக்கும் கிடைச்சது, அவங்களுக்கு கிடைச்ச ஆதாரங்களை அவங்க மேல அனுப்பிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
அந்த அடிப்படையிலோட ஒரு சின்ன ஒரு ஒரு துரும்பு தான் இந்த ஒரு ரைடு அப்படிங்கிறாங்க சொல்றாங்க.
ம்.
என்ன காரணம்னா, அண்ணாமலையுடைய ஒரு பொருளாதார ரீதியா சில விஷயங்கள் அண்ணாமலைக்கு அவருடைய மைத்துனருக்கு இருக்கு.
ஓகே. ம்.
அந்த அடிப்படையில தான் இந்த ரைடு. இதை சில எவிடன்ஸ் எடுத்திருக்கிறாங்க. எடுத்து கொண்டு போய் அமித்ஷாட்டையும் பிரதமர்கிட்டையும் காட்ட போகுது ஐடி.
ம்.
காரணம் என்னன்னா, இவங்களுக்கு இருக்கு, நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கு. காரணம் என்னன்னா, சீனியர்களை வந்து அண்ணாமலை ஒதுக்குறாரு அப்படிங்கிற வருத்தம் அவங்களுக்கு இருந்துட்டே இருந்துச்சு. ஏன்னா ஐடி வந்து
கேடிஆர் அவங்க ஆதரவு தானே. கேடி ராக ராகவன் அவர ஓரங்கட்டுனது.
ஆமா ஆமா அதான் சொல்றேன். நீங்க அடுத்தடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா, நீங்க இன்ன வரைக்கும் அந்த வெளியே போனாலே ஒரு எஸ் வி சேகர்ல ஆரம்பிச்சு எல்லாமே இன்னும் புலம்பிட்டு தானே இருக்காங்க, சொல்லிட்டு தானே இருக்காங்க. அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் பாஜக உருப்படாது அப்படின்னு ஒரு சாபமே விட்டுட்டு இருப்பாரு.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா எஸ் வி சேகர் கடுமையா.
ஆமா. அதுல இன்னொரு இன்னொரு கருத்தும் சொல்றாங்க.
ஸோ அதனால
அந்த பிராமின் லாபி வெர்சஸ் கொங்கு.
சொல்லுங்க.
அது அது ஒரு இது ப்ளே பண்ணுது.
ஆஹ் நான் அதை தான் நான் மறைமுகமா சொல்லலாம்னு பார்த்தேன். நீங்க டைரக்டா கேட்டுட்டீங்க, அப்புறம் சொல்லிதான் ஆகணும்ல. இப்ப நீங்க அவர் வந்து கிட்டத்தட்ட, அதாவது நீங்க இல.
கண்டிப்பா.
கணேசன், விச்சு ராஜா ஆரம்பிச்சு நீங்க எல்லா காலகட்டத்திலயும் அவங்க ஒரு பெரிய, அதாவது பாஜகனாவே இது பிராமின்ஸ் கட்சி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது தமிழ்நாட்டுல.
ம். ம். ம்.
அவங்கதான் அடுத்தடுத்த கட்டத்துல இருந்தாங்க. ஒரு அண்ணாமலை என்ன பண்ணிட்டாரு, அதை வந்து எல்லாத்தையுமே ஓரம் கட்டி விட்டாரு எல்லாத்தையும்.
ம்.
ஏன்னா கஷ்டப்பட்டவங்க அவங்க, அது ஒத்துதான் ஆகணும். ஒரு காலத்துல பாஜகனாவே சொல்றதுக்கு பயந்து இருந்த காலத்துல இருந்தவங்க அவங்க எல்லாம்.
ம்.
அவங்க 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 தரப்பு அப்படித்தானே சொல்றாங்க.
ம்.
நீங்க எஸ் வி எச் ராஜாட்ட பேசுனீங்கன்னா அவங்க நாங்க இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க பிஜேபியில இருந்தோம், நாங்க கரை சேவைக்கு போயிட்டு வந்தவங்க, நாங்க எங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டாரு அண்ணாமலை அப்படின்னு அவங்களுடைய தரப்பு இருக்கு.
ம். ம்.
அதனால அந்த அந்த லாபின்னு சொல்றீங்கல்ல, அந்த லாபி ஒரு கடுமையா எதிரா யாருக்கு, அண்ணாமலைக்கு எதிரா இந்த லாபி ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்குது.
ம்.
அதோட ஒரு சின்ன விஷயம் தான் இந்த ஐடி ரைடு அப்படின்னு பிஜேபியில உள்ள சிலவர்களே தெளிவா சொல்றாங்க, இந்த விஷயத்த சொல்றாங்க.
ம், ம், ம். ம். ஓகே. இப்போ அ அண்ணாமலை இப்போ தேசிய தலைமை வந்து பிப்ரவரியில ஜேபி நட்டா மாத்தப்படலாம். அது மட்டும் இல்லாம பல்வேறு மாநிலத்தில இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பதவி.
ஆமா
இப்போ மகாராஷ்டிரால வந்து பட்னவிஸ் வந்து வெ வெற்றி பெற்றுட்டாரு. அ ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு பதவி தான் அப்படின்னு அந்த கட்சியில ஒரு பிரின்சிபிள் இருக்கு.
ஆமா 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 ஆமா
அதோட சேர்த்து அண்ணாமலைய மாற்றுவது உறுதி. அது மாத்துனதுக்கு அப்புறம் எடப்பாடியோட வ கூட்டணிக்கு இங்க இருக்கக்கூடிய தலைவர்களே வரலாம். நயினார் நாகேந்திரன் வரலாம், இல்ல வானதி சீனிவாசன் வரலாம் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. சோ இந்த பாசிபிலிட்டி இருக்குதா?
கண்டிப்பா
நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
கண்டிப்பா பிப்ரவரியில அண்ணாமலை மாற்றப்படலாம் அப்படிங்கிறது தான் பிஜேபியுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய ஒரு தகவலா நம்மளுக்கு தெரியுது. காரணம் என்னன்னா, அண்ணாமலை மேல வைக்கப்பட்டிருந்த மிகப்பெரிய நம்பிக்கையை வந்து அவர் வந்து அரசியல் ரீதியா ஒன்னும் அவர் எதையுமே ப்ரூவ் பண்ணல.
ம். ம்.
அதனால அவரை மாத்திட்டு வேற கூட்டணிங்கிறது தான் இங்க தமிழ்நாட்டுல சரியா இருக்கும், தேசிய கட்சிக்கு கூட்டணி தான் சரியா இருக்கும் அப்படிங்கிறது.
ம்.
அதாவது பிஜேபி தலைமை அதான் நினைக்குது. அதனால அதிமுகவோட ஒரு ஒரு ஒருங்கிணைப்புங்கிறது அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் நடக்காது. அதனால அவரை மாத்திட்டு புதிய தலைவரை கொண்டாந்து பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பாஜக தலைமையுடைய முடிவாகவும் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க.
ம்.
அதனால அதனாலதான் அண்ணாமலை இன்னைக்கு தன்னை கொஞ்சம் ஒரு என்ன சொல்றாரு, பக்குவப்பட்ட மாதிரி காட்டிக்கிறாரு. அது பிப்ரவரி மாசம் வரைக்கும் ஓடும்.
ம்.
அதுக்கப்புறம் திருப்பி அவரு ஒருவேளை ரீட்டைன் பண்ணாங்க, அவரே தலைவரா ஆனார்னா விட மாட்டாரு, திருப்பியும் அதிமுக விமர்சனம் பண்ணுவாரு, எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணுவாரு.
ம்.
அதனால பாஜகல உள்ள ஒரு அந்த லாபி கண்டிப்பா அவரை எப்படியாவது மாத்தியே தீரும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எல்லாத்துடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்குது.
ம்.
அதுதான் உண்மை.
கண்டிப்பா. இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறதுக்கு காரணம் செந்தில் பாலாஜி அவர்கள், அப்புறம் அவருடைய சம்பந்தப்பட்ட இடங்கள் பத்தின டேட்டா குடுத்து அரெஸ்ட் பண்ணி வச்சா தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி குடுத்ததுக்கு பின்னணியில முழுக்க முழுக்க அண்ணாமலை அவர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கே தெரியும். ஸோ இப்போ அமைச்சர் அவர்கள் வெளியே வந்துட்டாங்க.
ஆமா
இப்போ வந்து இப்போ கூட இன்னும் கொஞ்ச நாள் தான் திருப்பி போயிருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அ இப்போ கரூர் கொங்கு பகுதிக்கு பொறுப்பு அமைச்சராக தான் செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கிறாங்க.
ஆமா
இப்போ அண்ணாமலை அ இ- இருந்தாலுமே வெற்றி அப்படிங்கிறது நம்ம பார்த்துருக்கிறோம். சிறையில இருந்தே அவங்க கள பணி செய்து வெற்றி பெற வச்சாங்க. திமுகவுக்கு இதனால இந்த பகுதியில் ஏதேனும் சேலஞ்சஸ் அந்த மாதிரி எதுவும் உருவாக வாய்ப்புகள் இருக்குதா?
இல்ல, நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை. அதாவது என்ன கொங்கு மாவட்டங்களுக்கான பொறுப்பு வரல, அவர் என்ன கோயம்புத்தூர்ல மட்டும்தான் இருக்காரு அமைச்சர் செந்தில் பாலாஜி. ஆனா நீங்க கடந்த தேர்தல் லோக்சபா தேர்தல்ல செந்தில் பாலாஜி இருந்தாருன்னா நம்ம ஜெயிக்க முடியாது, அதனால நம்ம அவர் மேல நடவடிக்கை எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில தான் அவர் மேல கைது நடவடிக்கை எல்லாம் நடந்தது. பட் ஆனா வந்து ஒன்றும் பெருசா எஃபெக்ட் இல்லைல்ல.
ம்.
அதனால பாஜக தலைமை இனிமே வந்து இவங்க சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு அவங்க தயாரா இல்லை.
ஆமா. ம், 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 ம்.
ரெண்டாவது அதே மாதிரி அசூர பலம் இப்ப இல்லை, பாஜக இல்ல, இந்த முறை இல்லை. அதனால ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவங்க கவனமா எடுத்து வைக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க.
ம்.
அதாவது தமிழ்நாட்டுல சொல்லவே வேணாம், அவங்க அப்படின்னா அடுத்துக்கு இங்க தீ தீ பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதனால அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதனால திருப்பி திமுகவை சீண்ட மாட்டாங்க. பெரிய லெவல்ல சீன்னா அது வேற மாதிரி எஃபெக்டா இருக்கும்னு தெரியும். அதனால பெரிய லெவல்ல எல்லாம் செந்தில் பாலாஜி அரெஸ்ட்ங்கிற மாதிரி இன்னொரு சம்பவம் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம், ம், ம்.
அது அது இல்லாம இந்த தேர்தல்ல அவங்க ஒரு கூட்டணிங்கிறத நம்ம ஸ்ட்ராங் பண்ண ஸ்ட்ராங்கா ரெடி பண்ணாதான் அடுத்த வரும் பாராளுமன்ற தேர்தலில் சரி பண்ணிக்க முடியும் நம்ம.
ம்.
அதனால இந்த முறை ஒரு கூட்டணி அப்படிங்கிறத நம்ம எப்படியாவது உருவாக்கிடணுங்கிறதுல திமுக தலைமை சாரி பாஜக தலைமை தெளிவா இருக்கு. அதனாலதான் அவங்க அண்ணா திமுகவோட கொஞ்சம் ஒருங்கிணைஞ்சு போலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் அண்ணாமலையை கழட்டிட்டு வேற ஆளை வச்சு எடப்பாடியோட சேர்த்து இந்த தேர்தலுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ம். கண்டிப்பா. இப்போ அண்ணாமலை நீக்கிறாங்க நீக்குறாங்க அப்படின்னா, யாரு அடுத்த தலைமைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
எனக்கு தெரிஞ்சு யங்ஸ்டர்ஸ் போடுவாங்க அப்படின்னா பார்த்தா யங்ஸ்டருக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ரெண்டாவது யாரும் பெரிய லெவல்ல இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு தென் மாவட்டங்கள்ல உள்ள ஒருத்தர்னு பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு வாய்ப்பு அதிகம்.
ம், ம், ம்.
ஏன்னா அவர் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. ஏன்னா சிபிஆர் வந்து அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணாரு, ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த தேர்தல்ல.
ம்.
கவர்னர் இருக்கார்ல, மும்பை கவர்னர் மகாராஷ்டிரா, அவர் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு, அடுத்த தலைவர் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா நீங்க நயினார் நாகேந்திரனை கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா. ஆ, ஆ, ஆ.
அதனால மாற்றப்பட்டால் நயினார் நாகேந்திரனுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு தான் பாஜக தலைவர் சொல்றாங்க.
ஓகே. இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வேற ஆளுநர் பதவியும் ராஜினாமா பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு இருந்த மானிய மற்ற பொறுப்பும் இல்ல. அமைச்சர் பதவியும் குடுக் குடுக்குறாங்களா என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இப்ப அவர்களும் தொடர்ந்து பிரஸ் மீட் பேரலலா அண்ணாமலைக்கு ஈக்குவலா பிரஸ் மீட் வச்சுக்கிட்டே வராங்க. ஸோ அவருக்கு திருப்பி குடுக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
இல்ல, அவங்க வந்து கண்டிப்பா எலெக்ஷன் போன முறை அவங்கள வந்து ஓப்பனா சொன்னா வேண்டான்னு தான் சொன்னாங்க. பட் அவங்களுக்கு வந்து அரசியல் தான் ஆசை ஆசைப்பட்டாங்க அவங்க.
ம், ம், ம்.
ஸோ அதனாலதான் அவங்க ரிசைன் பண்ணிட்டு வந்தாங்க.
ம்.
மற்றவங்க நினைக்கிற மாதிரிங்கிறதுலாம் இல்லை, யாரும் ப்ரெஷர் பண்ண மாதிரிலாம் தெரியல. பட் அவங்களுக்கே நம்ம எம்பி ஆகணும், மத்திய மந்திரி ஆகணுங்கிறது அவங்களுடைய கனவு.
ம்.
அதனாலதான் ரிசைன் பண்ணிட்டு வந்தாங்க.
ம்.
பட் அதனால ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருச்சு, கவர்னருங்கிற ஒரு சான்ஸை கொடுத்தது தலைமை.
ம்.
அது அவங்க வந்து அவங்க சொல்லி அவங்க ரிசைன் பண்ணிட்டு வந்திருந்தாங்கன்னா அவங்க ரசிச்சிருப்பாங்க. பட் இவங்க தன்னுடைய சுயலாபத்துக்கு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற வருத்தம் அவங்களுக்கு அமித்ஷா ஸ்டேஜ்லயே நம்ம பார்த்தோம்ல, நம்ம பார்த்தோம் ஸ்டேஜ்ல கூப்பிட்டு கண்டிச்சாரு, அதெல்லாம் நடந்தது இல்லை.
ம். ம்.
அதனால அவங்க வந்து தமிழிசைக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்களாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
ம்.
அது ஒன்றும் மாற்றம் இல்லை. அவங்க நல்ல ஹார்ட் ஒர்க்கர் தான் பாஜகவை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஆனா அந்த தலைமை வந்து ஏற்றி அவங்களுக்கு திருப்பி மாநில தலைவர் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். புதிய புதுமுகத்துக்கு தான் வாய்ப்பு. ஏற்கனவே கொடுத்தவங்களுக்கு திருப்பி திருப்பி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்காதுங்கிறதுனால வேற யாராவது நியூ கமருக்கு தான் வாய்ப்பு அதிகம் அப்படிதான் நான் நினைக்கிறேன் நான்.
ம்ஹ்ம். கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். தொடர்ந்து பேசலாம்.
ஆமா,
தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி சார்.
வணக்கம்.